வணக்கம் நண்பர்களே, நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது ஆவின் நிறுவனத்தில் வந்துட்டு மீண்டும் வேலைவாய்ப்பு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. அந்த இன்ஃபர்மேஷனை நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அப்ளை பண்ணுறதும் அப்ளை பண்ணாததும் வந்துட்டு உங்களுடைய விருப்பத்தை பொறுத்தது. ஜஸ்ட்டு வந்துட்டு ஒரு இன்ஃபர்மேஷனுக்காக இந்த வீடியோ போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேவா? இந்த இன்ஃபர்மேஷனை தெரிஞ்சுக்கோங்க. ஏற்கனவே நம்ம வந்துட்டு ஆவினுக்கு நிறைய முறை அப்ளை பண்ணிவிட்டு வெக்ஸ் ஆகிருக்கோம். Two seventy five S F A vacancy வந்துட்டு ரொம்ப ஃபேமஸான ஒரு வேகன்சி. என்னென்னா வந்துட்டு நம்ம படித்த பத்தாவது பன்னெண்டாவது மார்க் அடிப்படையில் வேலை தரதா சொல்லியிருந்தாங்க. பட் வந்துட்டு இது வரைக்கும் ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணலை, ரிசல்ட் இது வரைக்கும் வரலை ஃப்ரெண்ட்ஸ், ஓகேவா? இருந்தாலும் அடுத்த ஒரு வேகன்சி வந்திருக்கு. எப்படி இருந்தாலும் வந்துட்டு சொல்லி ஆகணும், இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தெரிஞ்சாகணும்ன்றதுக்காக வீடியோ போட்டுட்ருக்கோம். நீங்கள் டிசிஷன் எடுத்து விருப்பம் இருந்தால் அப்ளை பண்ணுங்கள். ஏன்னா அந்த S F A vacancy வந்துட்டு இருக்குது, ஓகேங்களா? பன்னெண்டாவது முடித்த எல்லாருமே அப்ளை பண்ணலாம். அதனால் அந்த S F A vacancy வந்துட்டு எகைன் வந்திருக்கு, சீனியர் ஃபேக்ட்ரி அசிஸ்டண்ட், ஓகேங்களா? அதனால் உங்களுடைய விருப்பத்தை பொறுத்து நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். எந்த யூனியனில் வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா the Kanchipuram Tiruvallur district cooperative milk producer union limited, ஓகேங்களா? Kanchipuram Tiruvallur district cooperative milk producer union லிமிடெட்டில் வந்துட்டு வேகன்சி. டூ அட்ரஸ் பார்த்துக்கோங்க. இந்த அட்ரஸுக்கு தான் நீங்கள் அப்ளை பண்ணணும். The Kanchipuram Tiruvallur district cooperative milk producer union limited, number fifty five, Guruvappa street, Ayanavaram, Chennai ஆறு லட்சத்தி இருபத்தி மூணு, ஓகேவா? என்னென்ன வேகன்சி அப்படின்றத பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், மேனேஜர் வேகன்சி அட்மினிஸ்ட்ரேஷன் முப்பத்தேழாயிரத்தி எழுநூறு பே வந்துட்டு ஒரே ஒரு வேகன்சி தான். Must possess any degree with M B A, a recognised university or institution, any degree with two years post graduate diploma from a recognised university, ஓகேங்களா? அதுக்கப்புறம் manager vacancy veterinary and P and I ஐம்பத்தஞ்சாயிரத்தி ஐநூறு, ஓகேங்களா? சேல்ரி பே மேட்ரிக்ஸ் பார்த்துக்கோங்க. ஒரே ஒரு எம்பிசி முடித்தவங்க அப்ளை பண்ணலாம். Must possess degree in veterinary science from a recognised university, ஓகேவா? நெக்ஸ்ட் டெபுட்டி மேனேஜர் டைரியிங், ஓகேங்களா? முப்பத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரம், மூணு வேகன்சி. எஸ்சி அருந்ததியர் அப்ளை பண்ணலாம், எம்பிசி அப்ளை பண்ணலாம், பிசி அப்ளை பண்ணலாம். Must possess degree with post graduate D D N D D post graduate in dairy science, dairying or B Tech food technology, dairy technology, food processing from any approved institution, ஓகேவா? அதுக்கப்புறம் டெபுட்டி மேனேஜர் சிஸ்டம் முப்பத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரம், பே மேட்ரிக்ஸ் பார்த்துக்கோங்க. ஒரே ஒரு வேகன்சி தான், முப்பத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரம், மஸ்ட் பாசஸ் பேச்சுலர் டிகிரி, ஓகேங்களா? இது எல்லாமே கொஞ்சம் பெரிய லெவல் வேகன்சி. நீங்கள் ஆவலாக எதிர்பார்த்துட்ருக்கிற ஒரு வேகன்சி என்னன்னு எனக்கு தெரியும், சீனியர் ஃபேக்ட்ரி அசிஸ்டண்ட்டு. கடந்த ரெக்ரூட்மெண்ட் போல் இல்லாமல் இதில் நான் எக்ஸாம் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா?
அதனால் விருப்பம் இருக்கிறவங்க அப்ளை பண்ணுங்கள். பதினஞ்சாயிரத்தி எழுநூறு வந்துட்டு சம்பளம். அதாவது பன்னெண்டாவது பாஸ் பண்ணியிருக்கணும் அல்லது பத்தாவது முடிச்சுட்டு எனி ஐடிஐ டிகிரி படிச்சிருக்கலாம். நாலு வேக்கன்சி இருக்குது. ஓகேங்களா? பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் உங்களுக்கு எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ஸ் தான் உங்களுக்கு வந்து பிளேஸ் ஆஃப் போஸ்டிங். அப்ளிகேஷன் எப்படி அனுப்பணும் அப்படின்னு பார்த்துக்கிறாங்க. ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன், ரிஜிஸ்டர் போஸ்ட் அல்லது ஸ்பீட் போஸ்ட்டில் மட்டும்தான் அனுப்ப வேண்டும். ஓகேங்களா? ஒருத்தர் வந்துட்டு எத்தனை போஸ்ட்டுக்கு வேணாலும் விண்ணப்பிக்கலாம். தனித்தனி அப்ளிகேஷனை வச்சு அப்ளை பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? அதுக்கப்புறம் அந்த கவர் வந்துட்டு அவங்க சொல்லியிருக்காங்க, application for the post of அப்படின்றத நீட்டாக மென்ஷன் பண்ணணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. வயசு பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதாவது பொது பிரிவினருக்கும் முப்பது வயசு எல்லாருக்குமே, அதாவது மேக்ஸிமம் வந்துட்டு முப்பது, மினிமம் வந்து பதினெட்டுன்றது எல்லாருக்குமே தெரியும். மற்ற மேனேஜர் லெவல் போஸ்ட்டுக்கு வந்துட்டு எஸ்சி எஸ்டி மக்களுக்கு வந்துட்டு எம்பிசி மக்களுக்கு வந்துட்டு no age limit, only sec senior factory assistant மட்டும்தான் ஏஜ் கொடுத்துருக்காங்க. பொது பிரிவினர் முப்பது, எஸ்சி எஸ்டி மற்றும் எஸ்சி அருந்ததியர் முப்பத்தஞ்சு, எம்பிசி டிஎன்சி பிசி வந்துட்டு முப்பத்தி ரெண்டு. ஓகேவா? இதுக்கு வந்துட்டு இரநூத்தி ஐம்பது ரூபா நீங்கள் டிடி எடுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? நோட் அப்படின்னு போட்டு யார் யாருக்கு டிடி கிடையாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்டி எஸ்சி அருந்ததியருக்கு மட்டும் டிடி கிடையாது. டிடி என்ன அட்ரஸுக்கு எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா general manager K T C M P U limited payable at Chennai. இந்த அட்ரஸுக்கு நேஷனலைஸ்டு பேங்க் தேசியமயமாக்கப்பட்ட வண்டி வங்கியில் வந்துட்டு இரநூத்தி ஐம்பது ரூபா டிடி எடுக்கணும். ஓகேங்களா? The selection will be make two successive stages. அதாவது ரிட்டன் டெஸ்ட்டு, ஓரல் இன்டர்வியூ இருக்குது. அவங்க அதை சொல்லியிருக்காங்க. Objective type question on English knowledge, உங்களுடைய இங்கிலீஷ் நாலேஜை கண் தீர்மானிக்கிற கொஸ்டின்ஸ் இருக்கலாம். அதுக்கப்புறம் ரீசனிங்ஸ் இருக்கலாம், குவான்டிடேட்டிவ் ஆப்டிடியூட் இருக்கலாம், ஜென்ரல் நாலேஜ் இருக்கலாம். ஓகேங்களா? அப்புறம் வந்துட்டு ஓரல் டெஸ்ட் வந்துட்டு பதினஞ்சு மார்க்கு. அதுக்கப்புறம் there will be a written test for the selection post. Hall ticket roll number need to be filled by the applicant time of submission of the application. அதாவது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷனுடைய ஹால் டிக்கெட்டுடைய பேஜும் கொடுத்துட்டாங்க. ஓகேங்களா? அதை வந்து ரெண்டு காப்பி நீங்கள் ஃபில் பண்ணி அனுப்பிடணும். அந்த ரோல் நம்பர் அப்படின்ற காலத்தை மட்டும் விட்டுருங்க. ரோல் நம்பர் வேணும் அப்படின்றத மட்டும் விட்டுட்டு மற்ற எல்லா டீட்டெயிலையும் நீங்களாவே ஃபில் பண்ணி சிக்னேச்சர் போட்டுறணும். அவங்க ரோல் நம்பரும் உங்களுடைய எக்ஸாம் இடமும் போட்டு உங்களுக்கு அனுப்புவாங்க. அதுதான் அவங்க சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷனோடைய நீங்களே ஃபில் பண்ணி அனுப்புங்க அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அப்புறம் வந்துட்டு குவாலிஃபிகேஷன் இன் தமிழ், அதாவது தமிழ் லாங்குவேஜ் வந்துட்டு கண்டிப்பாக நம்ம எல்லாருமே பத்தாவது வரைக்கும் படிச்சிருப்போம். ஓகேங்களா? அதை வந்துட்டு கரெக்டாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க, பார்த்துக்கோங்க. மேக்ஸிமம் எல்லாருமே படிச்சிருக்காங்க. அப்புறம் வந்துட்டு கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், இதிலலாம் இஷ்யூ வர்றதுக்கு சான்ஸ் ரொம்ப ரொம்ப கம்மி. ஏன்னா எல்லாருமே கரெக்டாக கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வச்சுருப்பீங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த உடல் ஊனமுற்றோர், அப்புறம் வந்துட்டு ஆதரவற்ற விதவை, இவங்க எல்லாருமே வந்துட்டு எந்த லெவலில் வந்துட்டு சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கணும் அப்படின்றத தெளிவாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். பார்த்துக்கோங்க, இதிலலாம் பிரச்சனை வர்றதுக்கு சான்ஸ் கிடையாது மோஸ்ட்லி. ஓகேங்களா? அதுக்கப்புறம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதர் கண்டிஷன்ஸ் இது பார்ப்போம். Selection of the candidates by the management carries with to no guarantee to actual appointment. அதாவது அப்ளை பண்ணுற எல்லாருக்குமே போஸ்டிங் கிடைக்கும் அப்படின்றதெல்லாம் அப்போ இதெல்லாம் கிடையாது, கிராஜுவேட்டி கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. நம்பர் ஆஃப் வேகன்சி வந்துட்டு அப்ராக்சிமேட்லி கூடவோ குறையவோ செய்யும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Any claim by the candidate, அதாவது இது சம்மந்தமாக எதையுமே எந்த இன்ஃபர்மேஷனுமே வந்துட்டு நீங்கள் கேட்கவோ முடியாது. மேனேஜ்மெண்ட் எடுக்கிறதுக்கு வந்துட்டு நீங்கள் கட்டுப்படணும் அப்படின்றத அவங்க தெளிவாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? அப்புறம் வந்துட்டு payment of T A D A candidate is not entitled, அதாவது எக்ஸாம் எழுதுறதுக்கு வந்துட்டு டிஏடிஏ வந்துட்டு உங்களுக்கு தரமாட்டாங்க. உங்களுடைய செலவில் மட்டும்தான் நீங்கள் அங்கே வந்துட்டு போகணும். ஓகேங்களா? அப்புறம் வந்துட்டு தேர்வு செய்யப்பட்ட விண்ணப்பதாரர்களுக்கு வந்துட்டு ப்ரொபேஷன் பீரியட் இருக்குது, அதாவது தகுதிகான் பருவம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் தான் உங்களுடைய ஜாப் வந்துட்டு கன்ஃபார்ம் ஆகும். ஓகேவா? நெக்ஸ்ட் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, உடல் ஊனமுற்றோரை பற்றி டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. இந்த செக்லிஸ்ட் அப்படின்னு இருக்கு இல்லையா, இதுதான் ரொம்ப முக்கியம். செக்லிஸ்ட்ன்றது ஒன்றுமே கிடையாது. நீங்கள் அப்ளிகேஷனுடைய அப்ளிகேஷனை அனுப்பும் பொழுது எதை எதை கூட வச்சு அனுப்பணும் அப்படின்றதுக்கு பேர் தான் செக்லிஸ்ட். அதாவது சப்போஸ் அப்ளிகேஷனை நீட்டாக ஃபில் பண்ணிட்டீங்க ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? அந்த அப்ளிகேஷனோட நீங்கள் எந்தெந்த டீட்டெயிலை வச்சு அனுப்பணுன்றது தான் வந்துட்டு அவங்க சொல்ல வந்திருக்காங்க. பார்த்துக்கோங்க. First evidence of the date of the date of certificate, date of birth. Date of பர்த்ன்றது ஒரு சிலர்கிட்ட இருக்கும், ஒரு சிலருக்கு வந்துட்டு டென்த்து மார்க் ஷீட் தான் டேட் ஆஃப் சர்டிஃபிகேட்டாகவே கன்சிடர் பண்ணுறாங்க. அதனால் எல்லாத்துலேயும் செல்ஃப் அட்டஸ்டட் போட்டுடணும், அது ரொம்ப முக்கியம். நான் இப்போ கீழே சொல்கிற எல்லாத்துலேயும் செல்ஃப் அட்டஸ்டட் போட்டு தான் நீங்கள் அப்ளை பண்ணணும். ஓகேங்களா? S S L C, community certificate from the, அதாவது நம்ம கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் ஜாதி சான்றிதழ், அப்புறம் வந்துட்டு கல்வி தகுதி என்னென்ன இருக்கும், டென்த்து இருக்கும், அப்புறம் வந்துட்டு ப்ளஸ் டூ இருக்கும், டிப்ளமோ இருக்கும், டிகிரி படித்தது இருக்கும். அந்த வெட்டினரி டாக்டர் வெட்டினரி மேனேஜர் இருக்கு இல்லையா, அவங்களுக்கு தனியாக வெட்டினரி கவுன்சிலில் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண சர்டிஃபிகேட் இருக்கும், அதை வைக்கணும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்துட்டு எவிடன்ஸ் ஆஃப் தமிழ் குவாலிஃபிகேஷன், நம்ம ஒன்றுமே கிடையாது, நம்ம தமிழில் படிச்சிருக்கின்ற சப்ஜெக்ட் அதிலேயே இருக்கும், அதை அப்படியே வைக்க வேண்டியது. உடல் ஊனமுற்றோர் அதற்கான சர்டிஃபிகேட், முன்னாள் இராணுவத்தினர் அதற்கான சர்டிஃபிகேட்டை நீட்டாக வச்சுருங்க. ரொம்ப முக்கியமானது எம்ப்ளாய்மெண்ட் ரிஜிஸ்ட்ரேஷன் காப்பி இருந்ததுன்னா அதையும் கண்டிப்பாக வைங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்துட்டு self addressed post card, self addressed post card வந்துட்டு அதாவது ஒரு போஸ்ட் கார்டு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை போயிட்டு வாங்கி உங்களுடைய டூ அட்ரஸை வந்துட்டு நீங்களே எழுதிருங்க. டூ அப்படின்னு போட்டு உங்களுடைய அட்ரஸே எழுதி அதை வைக்கணும். பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ மொத்தம் மூணு, அதாவது ஒன்று அப்ளிகேஷனில் ஒட்ட போகிறீங்க, இன்னும் ரெண்டு வந்துட்டு ஹால் டிக்கெட்டில் தனித்தனியாக ஒட்ட போகிறீங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு இருநூற்றி ஐம்பது ரூபாய்க்கான டிடி இதை வைக்க போகிறீங்க. இத்தனையுமே நீங்கள் வச்சு அனுப்புனா மட்டும்தான் உங்களுடைய அப்ளிகேஷன் ஏற்றுக்கொள்ளப்படும் அப்படின்றத அவங்க தெளிவாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் நம்ம டைரெக்டாக இதுக்கு போயிடலாம், அதாவது அப்ளிகேஷன் ஃபார்மேட். ஓகேவா? அப்ளிகேஷன் ஃபார்மேட் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்க போயிடலாம்.
ம் இதுதான் அப்ளிகேஷன் ஃபார்மேட் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது இந்த அப்ளிகேஷன் வந்துட்டு ஆவின் அப்படின்ற வெப்சைட்லேயே வந்துட்டு காஞ்சிபுரம் திருவள்ளூர் அப்படின்ற ஒரு லிங்க் லிங்க் இருக்கும். அதில் நீங்கள் வந்துட்டு கிளிக் பண்ணிங்கன்னா இந்த அப்ளிகேஷன் உங்களுக்கு டவுன்லோட் ஆகிரும். நீட்டாக ஃபில் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? மேக்ஸிமம் எல்லாமே சிம்பிளாக தான் இருக்குது. நீட்டாக ஃபில் பண்ணிவிடுங்க. நீங்கள் எங்கே சொதப்புவீங்கன்னா அந்த செக்லிஸ்ட்டில் தான் உங்களுக்கு வந்துட்டு பிரச்சனை வரும். அந்த செக்லிஸ்ட்டு கரெக்டாக பார்த்து என்னென்ன அவங்க சொல்லியிருக்காங்களோ அதை கரெக்டாக அட்டாச் பண்ணுங்கள். இங்கே ஒரு முறை கொடுத்துருக்காங்க பாருங்களேன். இந்த அந்த செக்லிஸ்ட்டில் என்ன டிஃப்ரெண்ட் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா self attested xerox copies of certificate. Okay, hall ticket வந்துட்டு ரெண்டு நம்பர் கீழே இருக்குது, அதை கரெக்டாக சேர்த்துடணும். டிமாண்ட் டிராஃப்ட் இரநூத்தம்பது ரூபா. அப்புறம் வந்துட்டு செல் போஸ்ட்டு கார்டு சொன்னேன் இல்லையா, அதோட சேர்த்து இங்கே வந்து ஒரு மூணு போஸ்ட்டு கவரும் கேட்குறாங்க. அதாவது self addressed envelope, post card வேறு, போஸ்ட் கவர் வேறு. அது வந்துட்டு த்ரீ நம்பர்ஸ், அதாவது மூணு சேர்க்கணும். ஃபோட்டோஸ் வந்துட்டு மூணு. ஓகேவா? இதை மட்டும் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். இதுதான் வந்துட்டு ஹால் டிக்கெட். இந்த ஹால் டிக்கெட்டில் written test written test for the post of நீங்கள் எந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறீங்களோ அதை எழுதிருங்க. சப்போஸ் வந்துட்டு சீனியர் ஃபேக்ட்ரி அசிஸ்டன்ட்னா சீனியர் ஃபேக்ட்ரி அசிஸ்டன்ட்றதை எழுதிருங்க. இங்கே உங்களுடைய ஃபோட்டோவை ஒட்டிருங்க. இந்த ரோல் நம்பரை மட்டும் விட்டுருங்க, அதை வந்துட்டு அவங்க போடுவாங்க. ஓகேங்களா? மேனேஜ்மெண்ட்டு உங்களுடைய பேர், உங்களுடைய அட்ரஸ்ஸு, ரிட்டன் டெஸ்ட் வந்துட்டு டைம் வந்துட்டு அதையும் விட்டுருங்க, அதையும் அவங்க போடுவாங்க. இங்கே வந்துட்டு உங்களுடைய சிக்னேச்சர் இருக்கு இல்லையா, அங்கே வந்துட்டு சிக்னேச்சரை போட்டுருங்க. அதுக்கப்புறம் எக்ஸாம் டைம் சொல்லியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? பத்து மணிக்கு ஸ்டார்ட் ஆகிட்டு, அதாவது ஃபார்நூன் செஷன் வந்துட்டு பத்து மணிக்கு ஸ்டார்ட் ஆகும். ஆஃப்டர்நூன் செஷன் வந்துட்டு ரெண்டரைக்கு ஸ்டார்ட் ஆகும். பதினஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடியே நீங்கள் வந்துட்டு அங்கே இருக்கிற மாதிரி இருக்கணும். ஓகேங்களா? அவங்க உங்களுக்கு அனுப்புகிற ஹால் டிக்கெட்டை கண்டிப்பாக நீங்கள் கொண்டு வரணும். இந்த வெப்சைட் சொன்னேன் இல்லையா, W W W dot Aavin dot milk dot I N, இந்த வெப்சைட் வந்துட்டு நீங்கள் போயிட்டு டவுன்லோட் பண்ணிக்கணும் அப்படின்றத தெளிவாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த ரெண்டு காப்பியும் நீங்கள் எடுத்துடணும். உங்களுடைய அப்ளிகேஷனுடைய அனுப்பி ஃபில்லப் பண்ணும் பொழுது ரிஜிஸ்டர் போஸ்ட்டு அல்லது ஸ்பீட் போஸ்ட்டு தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பார்த்துக்கோங்க. Application for the post of fill பண்ணிவிடுங்க. அட்வர்டைஸ்மெண்ட் நம்பர் அப்படி இருக்குது, இதை அப்படியே பார்த்து எழுதிருங்க. டூ அட்ரஸ் இதை எழுதிருங்க. ஃப்ரம்மில் வந்துட்டு உங்களுடைய அட்ரஸை எழுதிருங்க. இதுதான் இந்த இது மாதிரி நீங்கள் எழுதி வந்துட்டு உங்களுடைய டியூ அட்ரஸை கரெக்டாக எழுதி அனுப்புனீங்கன்னா ஸ்பீட் போஸ்ட்டோ ரிஜிஸ்டர் போஸ்ட்டோ கரெக்டாக போயிட்டு அப்ளிகேஷன் சென்ட் ஆகிடும். ஓகேவா? ஓகே. இந்த அட்வர்டைஸ்மெண்ட் வந்த தேதி வந்துட்டு பிப்ரவரி நாலாம் தேதி தான் வந்தது. அங்கேருந்துட்டு வந்துட்டு ஒன் மந்த் டைம் இருக்குது. நீங்கள் நீட்டாக அப்ளை பண்ணி முடிச்சிருங்க. ஓகேவா? ஏதாச்சும் டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. மற்றும் ஒரு நல்ல வீடியோவோட உங்களை நான் மீண்டும் சந்திக்கிறேன். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். நன்றி.